வணக்கம் தோழர், மாதன் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஜோசப் என்கிற விஜய் நேற்று வந்து ஒரு லைவில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருப்பான், நீங்கள் பார்த்துருக்கலாம். என்னென்னா, இத்தனை நாளும் கோமாவில் இருந்திருப்பான் நினைக்கிறேன். இத்தனை நாளும் கோமாவில் இருந்துட்டு இன்றைக்கி வந்து அண்ணன் முழிச்சிட்டாரு. ஏன்னா என்ன பேசலாம், ஏது பேசலாம், நம்ம மக்களோட மனநிலை எப்படி இருக்குது, பல்ஸ் எப்படி இருக்குன்னு 2 நாளில் மக்களோட சூடாக இருப்பான், அவன் மேலே கோவத்தில் இருப்பான். மக்களோட மைண்டு அப்படி தானே, ஒரு வாரம் கழிச்சு மறந்துடுவோம். அந்த அவன் இதில் சாராயம் குடிச்சு செத்தாங்கள ஒரு ஊரில் எத்தனை பேர் செத்தாங்கல்ல, எப்படி ஒரு வாரம் கழிச்சு மக்கள் மறந்துட்டான். அதுக்கு போயிட்டு 20 லட்சம் 30 லட்சம் யாரு ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்குறான். விவசாயி சாவுறான், அதுக்கு கொடுக்க மாட்டான். நான் ஸ்டாலினுக்கு வச்சுக்கிறேன் மேட்டா. இப்போ என்னென்னா, ஏன்னா அது மாதிரி ஆட்களுக்கெல்லாம் போய் கொடுக்குறானுங்க, காசு கொடுக்குறான். சாராயத்தில் சாராயம் குடிச்சு அது மறந்துட்டான். இப்போ இவன் என்ன பண்ணா, 2-3 நாள் வீட்டுக்குள்ளே உட்காந்து கோழி குஞ்சு மாதிரி உட்காந்துருந்தான். தொடர் நடுங்கி பையன், இந்த ஜோசப்ங்கிற தொடர் நடுங்கி பையன் வீட்டுக்குள்ளே கோழி குஞ்சு மாதிரி உட்காந்துக்கிட்டு, என்னடா எப்படிடா மக்களோட பல்ஸ் எப்படி இருக்குது, எப்படி மக்கள் எப்படி என்ன பண்ணி என்ன நம்ம மேலே ரியாக்ஷன் எப்படி இருக்காங்க, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம், யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தான். இந்த வீணாக போன பிஜேபிக்காரன், நான் ஒரு பக்கா சங்கி சரியா, நீ வந்து பக்கா சங்கினா 1ஆம் நம்பர் சங்கினா. இந்த வீணாக போன பிஜேபிக்காரன் இவனுக்கு வந்து கை கொடுக்குறான். ஏன்னா ஓட்டு பொறுக்கில 1ஆம் நம்பர் ஓட்டு பொறுக்கி சரியா. இவன் வந்து பிஜேபிக்காரன் வந்து சப்போர்ட் கை தூக்குறான் அவனுக்கு. இவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க? இவன் தானே வானத்துலேருந்து குதிச்சு வந்தான், டேரெக்டாக வானத்துலேருந்து குதிச்சு வந்தான், குதிச்சு வந்திருக்கான். யார் இந்த ஜோசப்ங்கிற விஜய். எப்படின்னா அவன் படத்துலையும் அப்படி தான், இந்த அரசியலையும் அப்படி தான். எப்படா நேரம் பார்த்து உள்ளே இறங்குறது. என்ன ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, எஸ்தளம், அப்புறம் என்ன இருக்குது வாட்ஸ்அப்பு, இதை வச்சுக்கிட்டே உள்ள நம்மளோட பல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படி இறங்கினவன். இல்லாட்டி அவன் அரசியல் கட்சியெலாம் இறங்கிருக்க மாட்டான். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இல்லைன்னா அவன் வந்திருக்க மாட்டான், அரசியல் கட்சிக்கு வந்திருக்க மாட்டான். இவனுக்கு பிஜேபிக்காரன் போய் கை தூக்கி ஏற்றுறான். என்டிஏ அங்கேருந்து வருது. இவன் யார் மேலே தப்பு? நான் என்ன சொல்கிறேன்னா, 2 பேருமே தப்பு இருக்குது. இவன் பேசின பேச்சில் பார்த்துருக்கலாம், தனது தவறை இன்னும் ஒத்துக்கலாம, இது என்னாலேயும் தான் நடந்துச்சு அப்படின்னு ஒத்துக்கிட்டானா? இல்லை, இது என் மேலே தவறு இல்லை, நான் இது வந்து நான் வந்து டேரெக்டாக என் மக்கள் மேலே கை வைக்காத, என்னோட தொண்டங்க மேலே கை வைக்காத, என் மேலே கையை அப்படின்னு டயலாக் பேசுகிறார். அண்ணன் வந்துட்டு டயலாக் பேசுகிறார். இப்போ பேசுகிறா, நீ அந்த மண்டக்கணமாக பேசுனீ இல்லை, இப்போ பேச பார்ப்போம் உன்னோட டயலாக், உன்னோட இப்போ சொல்ல பார்ப்போம் எந்த கட்சி எனக்கு ஏன்னா டேரெக்டாக குதிச்சு வந்துட்டு என்னென்ன சாடியிருக்கான் பிஜேபியை, நாம் தமிழரை, என்னென்ன கட்சியை பேச முடியுமோ. இவன் ஒரே ஒரு ஆள் இன்னும் இறங்கவே இல்லை, இன்னும் நீ உள்ள அரசியலுக்குள்ளே இறங்கவே இல்லை. இத்தனை பேரை காவு வாங்கியிருக்க, நீ 41 பேரை காவு வாங்கியிருக்க. 41 கிடையாது, இன்னும் அரசியலுக்கு இறங்காமல் 41 பேரை காவு வாங்கியிருக்க. நீ எப்படி பேசுகிற மக்கள்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசும்போது எப்படி நீ அன்னைக்கே பேசியிருக்கணும்டா. நீ ஒரு நல்ல ஒரு ஆண்மகன் தானே, அன்னைக்கே நீ பேசியிருக்கணும், நீ அன்னைக்கே பேசியிருக்கணும். அன்னைக்கு நீ ஓடிருக்கக்கூடாது. உன்னை ஏர்போர்ட்டில் பிடிச்சி கேட்டாங்கல்ல, ஓடி இருக்கக்கூடாது, நீ ஓடாமல் நின்று பேசணும்டா.
சிங்கம்னா சிங்கம், சிங்கம் இப்படி ஓடாது. என்ன சிங்கம் ஓடாது. இந்த கழுதை புலி பற்றியா, அந்த அழுகி போன பிணங்களை திங்கும் கழுதை புலி, அதுதான் அப்படி ஓடும். சிங்கம் ஒரு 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 யாராச்சும் வந்து பின் தொடர்ந்தா சிங்கம் வந்து ஏற்று நிற்கும், கடி வாங்காமல் ஏற்று நிற்கும். உன் மேலே தவறு இல்லைன்னு நின்றுக்கணும். இது என்னோட தவறு இல்லைங்க, நான் போய் வீட்டில் போய் பேசுகிறேன், நான் கொஞ்சம் போய் அப்படி போயிருக்கணும். உன்னை கேட்குறான், பேட்டி பார்க்குறான், நான் பார்க்குறேன், டிஎன்ஹெச்சில் பார்க்குறேன், உன்னை கேட்குறான், எதுக்கு செத்து இந்த பேர் செத்துருக்காங்களே என்னென்னா கண்டுக்காம மாதிரி போகிறான். பவுன்சர் 4-5 பவுன்சர் வச்சிருக்க, நீ ஒருத்தன் சேஃபாக நிற்கிற, மேலே நீ ஒருத்தன் சேஃபாக நிற்கிற, உன்னோட தவறை ஒத்துக்கொள். நீனும் உன்னோட தவறை ஒத்துக்கிட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட. அதுக்குள்ளே நீ வந்து கொடுக்குற 20 லட்சம் இல்லை, உன்னோட நான் சொல்கிறேன் இந்த இளைஞர்கள்ட்ட 400 கோடி 500 கோடி வாங்குறான்னு சொல்கிறான், தலைவன் வாங்குறான்னு சொல்கிறான், 400 கோடி 500 கோடி வாங்குறாங்க சொல்லியில்ல, ஏன்டா அவ்வளோ மனசு இருந்தால் 1 கோடி ரூபா கொடுக்க சொல்கிறான்டா அவன். உங்களை நான் சொல்கிறேன், அந்த இளைஞர், அந்த சின்ன பிள்ளைங்கள்ட்ட நான் சொல்கிறேன், அந்த பயல்கள்கிட்ட, தம்பி பயல்கள்கிட்ட, இவன் சொல்கிறான்ல, நம்ம வீட்டில் உன் வீட்டில் நீ இறந்துருந்தியா, இறந்துருந்தா உனக்கு தெரியும் அந்த வழி. சொல்கிறான்ல அவன் 20 லட்ச ரூபா கொடுக்குறான்ட்டு 1 கோடி ரூபா கொடுக்க சொல்ல பார்ப்பான் அவனை. அவளை அப்பாட்டாக்கிற தானே அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா அடுத்த கூட்டத்தில் எவனாச்சும் இறந்தானா அதுக்கு 1 கோடி ரூபா கொடுக்கணுமே. இது மாதிரி ஏதாச்சும் ஒருத்தன் சாலை விபத்தில் இறக்குறான், இல்லை வேணா பார்க்க வரான், இது சாவுறான் அப்படின்னா அவனுக்கு 1 லட்சம் கோடி கொடுக்கணும். அந்த மாதிரி மனப்பான்மையில இருக்கிறவன். ஏன்னா 20 லட்ச ரூபா கொடுத்தா அடுத்ததுக்கு இதே மாதிரி குறைச்சி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி டார்கெட்டில் இருக்கிறான் அவன். சரியா? அதனால் இவனை வந்து நல்லவன் யாரும் நம்பாதீங்க. இவன் ஒரு பக்கா பிளான் பண்ணி வந்த அரசியல்வாதி தான் நான். சரியா? இவன் வந்துட்டு என்னத்தை சாதிக்க போகிறான், வந்து ஜெயிக்க போகிறான்னா அதெல்லாம் அடுத்த விஷயம். நான் அதை பற்றிலாம் எந்தமே பேசலை. என்னைக்கு இவன் பேரை மாற்றிக்கிட்டு ஜோசப்னு நின்றுக்கிட்டு இருந்த உண்மையான பேரை மாற்றி விஜய்னு வச்சு நடிச்சானா அப்பா அப்பா டாக்கர் இருந்து ஒரு சொல்லலாம். என்ன சொல்கிறேன்னா, சரி எங்கள் அப்பா வச்சாரு அப்படின்னு இல்லை, நான் இப்போ பேர் ஜேவி. என்னடா நீ ஜேவி, நீ ஜேவி, அது ஜேவி, அது ஜோசப் விஜய்ங்கிற நீ உன்னோட பேர் பக்கா பேர் ஜோசப். நீ ஜோசப்னு வச்சு நீ செத்துருக்க மாட்டான்டா, மக்கள் வந்து இத்தனை செத்துருக்க மாட்டான்டா. நீ ஜோசப்னு வச்சிருந்தீங்கன்னா இத்தனை பேர், இத்தனை மக்கள், அப்பாவி மக்கள் இறந்திருக்க மாட்டான், அப்பாவி இளைஞர்கள் குழந்தைகள் இறந்திருக்காதடா. சரியா? நீ டிஎம்கே இதுக்கு வந்து முழு காரணம் பொறுப்பு வந்து ரெண்டு கட்சியுமே ரெண்டு பேரும் ஏற்றுக்கணும். டிஎம்கே ஏற்றுக்கணும், ஜேவிங்கிற ஜோசப் விஜய்ங்க ஏற்றுக்கணும். சரியா? என்ன விளையாட்டு பண்ணுறீங்களா? ஆள மக்கள்லாம் சாவும், நீங்கள் அடுத்த அரசியலுக்கு இறங்கிடுவீங்க, நீங்கள் தூக்கி அவங்க மேலே பழைய போடுவீங்க, இவங்க வந்து ஓ மேலே தூக்கி பழைய போடுவான். இதில் யாரா அப்பாவி, இதில் யாருக்கு லாபம்னா உன்னை மாதிரி ஆளுக்கு தான் லாபம். ஏன் சொல்கிறேன்னா, 4 நாள் இருந்து நீ உட்காந்து உட்காந்து யோசிச்சில்ல, 4 நாள் 3 நாள் மக்கள் அப்படி பேசுகிறான், என்ன பேசுகிறான், நம்மளை பேசுகிறானா, எதிர்த்து பேசுகிறானா, என்ன பண்ணுறான், உனக்கு ஒரு தரப்பான பேட்டியில் தான் வந்திருக்கும். உனக்கு பாசிட்டிவாக சொன்னவன் தான் உனக்கு அனுப்பியிருப்பான். உனக்கு நெகட்டிவாக எத்தனை லட்சம் பேர் பேசியிருக்கான்னு நீ போய் பாரு. உனக்கு எத்தனை லட்சம் பேர் பேசியிருக்கான்ட்டு இப்போ நீனே போய் பாரு. நான் பிஜேபிக்காரன் வந்து உனக்கு சப்போர்ட்டுக்கு வரான். பிஜேபியை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசுனேன். எனக்கு டேய் நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீ முளைச்சி கருதாவா. சரியா? என்ன நீ வந்து துளிரே விடலை.
நீ அதுக்குள்ளேயும் இருக்கிற அப்பாட்டக்கிற பெரிய, நீ வந்து பிஜேபியை பிடிக்காத, அவனை பிடிக்காத, அப்புறம் உனக்கு யாரை பிடிக்கும்? யார் காங்கிரஸை பிடிக்குமா? அவன் என்ன பண்ணியிருக்கான்? காங்கிரஸ்காரன் திமுக சேர்ந்து, திமுகவும் வேணும் காங்கிரஸ் சேர்ந்து பல அப்பாவி மக்களை ஸ்ரீலங்காவில் கொண்டிருக்கானுங்க, ஸ்ரீலங்கன் தமிழர்களை. இப்போ நீ என்ன பண்ணியிருக்க? 42 41 பேர் அப்பாவி மக்களை உன் கூட்ட நெரிசலில் உன்னோட கூட்டத்தை பார்க்க வந்தாரு. நீ அது பொறுப்பு பக்காவாக பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த மக்களுக்கு செத்த 41 பேருக்கும் ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு கோடி ரூபா நீ கொடுத்தாலும் கட்டாது. நீ 20 லட்சம் தூக்கி பாக்கெட்டில் வச்சு நீ நல்ல மனுஷனாக இருந்தேன்னா ஒவ்வொருத்தருக்கும் 1 கோடி ரூபா. அன்றைக்கி வந்து ஒரு தங்கச்சி அழுகுது அண்ணாமலை கிட்ட, அண்ணா எனக்கு வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு அண்ணனோ தம்பியார் அவங்க பிள்ளைய விட்டுட்டு இறந்துட்டாங்க, எங்களுக்கு வேலை கொடுங்கன்ட்டு. அதை பார்க்கும் போது நம்ம என்னமோ நம்ம வீட்டில் நம்ம தங்கச்சி அழுகுற மாதிரி நம்மளுக்கு, எனக்கெல்லாம் தாங்கலை. அதெல்லாம் பார்த்திட்டு பாருங்கடா முதல்ல போய் அந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்குலாம் அது வராது. ஏன்னா நீங்களாம் வந்து இப்போ எனக்கு சப்போர்ட்டு கை கோத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் ஒருத்தன் செத்தா தான் தெரியும் அந்த வலி என்னன்ட்டு. அந்த அந்த தங்கச்சி அழுவுது. எனக்கு அந்த அது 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 ஒரு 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 22 வயசு 24 வயசு இருக்கும். அவன் ஒரு வயசான அம்மா, அதோட அம்மா, அந்த அண்ணனா தம்பியார் செத்து போய்த்தான். 2 குழந்தைங்க. பிஜேபிக்காரன் அண்ணாமலை போய் நிற்கிறான். அண்ணாமலை வந்து ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவன், டேய் இன்னைக்கு அவன் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவன் தான், நான் உங்களுக்கு வாரேன்டா, அடுத்ததுக்கு வரேன்டா, இருங்கடா, சரியா? பிஜேபி அண்ணாமலை பேசுறீங்க பேசுனீங்களா? இன்றைக்கி மொதல் ஆளாக வந்தானே நின்னான் உங்களுக்கு வந்து, மொதல் ஆளாக வந்தானே நின்னான். இந்த சங்கிப்பாய் தான் வந்து நின்னான் உனக்கு. அந்த அண்ணாமலை வந்து சங்கிப்பாய் தான் உனக்கு வந்து நின்னது. அந்த அவன் வந்து அங்கேருந்து சூர்யாங்கிற ஒருத்தனை கூட்டிட்டு வந்தான் கர்நாடகாலேருந்து ஒரு மினிஸ்டர், அவங்களாம் மினிஸ்டர். மக்கள் வந்து இவன் மாதிரி ஆளுக்கு ஓட்டு போடாது. இந்த மாதிரி வீணாக போனவனுக்கு மக்களை சாராயம் குடிச்சு கொள்றவனுக்கு தான் இங்கே வந்து அவனுக்கு ஓட்டு. மக்கள் காசு வாங்கிக்கிறது, மக்கள் வந்து காசு வாங்கிக்கிறது, 200 ரூபா காசு வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடுறது. இவனுக்கு இந்த வந்துட்டான், இந்த 4 நாளாக வீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருந்தா இந்த வந்துட்டான். நம்ம நம்மளை திருத்திக்கணும், சரியா? நம்ம நம்மளை திருத்திக்கணும். அன்னைக்கு இன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னா எந்த எந்த கட்சின்னு பார்த்துக்க. எல்லாமே அரசியல், எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. ஆனால் நீ இதில் வந்து செத்தது வந்து இதுலேருந்து பிஜேபிக்கார உள்ள வந்து அரசியல் இருக்குது, நாம் தமிழர் வந்து நாம் தமிழர் பேசினா பற்றி பார்க்கலாம், நாம் தமிழர் வந்தாலும் அரசியல் இருக்குது, ஏடிஎம் சப்போர்ட் பண்ணலாம் அவனும் அரசியல் இருக்குது. இதில் என்னென்னா செத்தது அப்பாவி மக்கள். உன்னை மாதிரி என்னை மாதிரி உள்ள அப்பாவி மக்கள் செத்துருக்கு. நீ 4 நாளாக நீட்டாக போய் 4 நாள் உட்காந்துக்கிட்டு உன் பங்களா படுத்து தூங்கிட்டு நீட்டாக தாடி விட்டுட்டு தலைமுடி இப்படி கோதிக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு நீ மக்கள் வந்து இப்படி பேசிட்ட அனுதாப ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு மக்கள் நம்ப முடியாது. மக்கள் இருக்குல்ல, நம்பவே முடியாது. ஒருத்தன் தூக்கி பழைய போட்ட நீ ஈஸியாக தூக்கி போட்டு போய்த்த. ஸ்டாலின் பதில் சொல்லி, ஸ்டாலின் வந்து ஏன் மேலே கை வைக்க சொல்லு, உனக்கு அறிவு எங்கே போச்சு? உனக்கு எங்கேயே அறிவு போச்சு? விஜய் ஜோசப் விஜய் ஆகிய நான் உனக்கு எங்கே அறிவு போச்சு? என்னோட கேள்வி உனக்கு இதுதான். உனக்கு எங்கே அறிவு போச்சு? உனக்கு தெரியும் இத்தனை கூட்டம் வரும், இத்தனை கூட்டம் சில மக்கள் சாவறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பார்க்குற பல தரப்பான மக்கள் சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து வாணிகம் பண்ணிருக்கான், இவன் கூட்டத்தில் மக்கள் இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம் அதிகம்ன்ட்டு. உனக்கு எங்கே போச்சு? இத்தனை கூட்டம் வந்துச்சு, நம்ம கூட்டத்தில் இறந்தாலும் இறப்பாங்களே.
இது எப்படின்னா என்ன சொல்கிறது, இதுக்கு பேர் சொன்னால் ரொம்ப கேவலம். உன்னை மாற்றிட்டு உன்னோட ஆட்களுக்கு, உன்னோட தலைவங்களுக்கு, உன்னோட தொண்டங்களுக்கு ஒரு பிரீஃபிங்னா கூப்பிட்டு வச்சு ஒரு இடத்துல நிற்க வச்சு அதுக்கு ஒரு தலைவனை, அதான்டா ஒரு ஆட்சியாளருக்கு ஒரு தலைவனுக்கு இது. ஒரு ஹோட்டல் நடத்துனோம்னா அதில் உள்ள மேனேஜரோ கேப்டனோ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா ஸ்டாஃபையும் கூப்பிடுவான். அன்றைக்கி பார்ட்டி இருக்குது, இத்தனை 10 பேர் இருக்கான், 20 500 பேர் வரான். அந்த ஒவ்வொருத்தனுக்கும் ஒருத்தன் வந்து 1000 பேரை சமாளிக்கிற ஒரு தன்மையாக ஒருத்தனுக்கு ஒரு தலைவனுக்கு இருக்கும். அந்த அந்த உன்னோட உனக்கு அடுத்த லெவலில் இருக்கணும். ஓடி போய் ஒளிஞ்சிக்க கூடாது. ஆதவ அர்ஜுனா சொல்கிறான்ல, ஜென்னி செட் மாதிரி அங்கே போராட்டம் பண்ண ஒடிக்கிடுவாங்க, ஒடிச்சிருவானுங்க. நீ அது என்ன இருக்கிறதுலையே மூணாவது இடத்துல, ரெண்டாவது இடத்துல நம்ம மூணாவது இடத்துல நம்மளோட மிலிட்ரி இருக்குது. அது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, சரியா? இந்த அவன் மாதிரி பண்ணுறான், இவன் மாதிரி பண்ணுறோம், அதெல்லாம் உப்புக்கு ஒன்றத்துக்கு இல்லாத நாடுகள். நம்ம மக்களையும் நம்ம நாட்டையும் நேசிக்கிற ஆளாக இருந்தால் அவன் வந்து முதல்ல அவன் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். யார்? இந்த ஆதவ அர்ஜுனாங்கிறவன், சரியா? நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்ஹிந்த்.